கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் நமக்குள்ளே நிலைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. யாரும் வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லணும், யாரும் வந்து உங்களை வந்து உங்களுக்கு ஒரு புதிய விஷயத்தை வந்து போதிக்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உங்களுக்குள்ளே ஜீவித்து கொண்டிருக்கிறார். இன் அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கும். அந்த ஆவியானவர் வந்து எல்லாத்தையும் குறித்து நமக்கு போதிப்பார். எதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை, எதை குறித்து நாம் வந்து பின்வாங்கி போக வேண்டியதில்லை. ஏன்னா அவர் நமக்கு போதிக்கிறவராக இருப்பார். அடுத்தது, அது சத்தியமாக இருக்கிறது, பொய்யில்லை. அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து போதிக்கிற விஷயம் அது வந்து பொய் இல்லை, அது சத்தியமான ஒரு விஷயம்னு சொல்கிறார். அடுத்தது, உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருங்கிறார். அப்போ அந்த ஆவியானவர் எதை போதிக்கிறாரோ அதன்படியே நீங்கள் என்ன பண்ணுங்க, அவருக்குள்ள நிலைச்சிருங்கன்னு சொல்கிறார். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறார் தெரியுமா? இன்றைய காலத்தில், இப்போ சமீப காலமாக சில வருடங்களாக என்ன நடக்குதுன்னா, அநேக ஊழியர்கள் எழும்பிட்டாங்க. இந்த ஊழியர்கள் எப்படி எழும்பி இருக்கிறாங்க அப்படின்னா, தன்னோட சுயநலத்துக்காக எப்படியாவது நாம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய பணக்காரன் ஆயிடணும், எப்படியாவது நாம் இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு வந்துடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இன்றைக்கி அநேகர் வந்து ஊழியராக கிளம்பி இருக்கிறார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப ஒரு பெரிய பணக்காரர் வீட்லேயோ அல்லது வந்து ஒரு பெரிய பெரிய திருச்சபைகளிலோ போய் தன்னோட வேலையை காட்டுறதில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏழ்மையான திருச்சபைக்கு போகிறாங்க. அங்கே போய் செய்தி கொடுக்குற மாதிரி கொடுத்து அங்கே இருக்கிற மக்களை வஞ்சித்து அவங்கக்கிட்ட என்னவெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் தன்னால் எப்படி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவர்களிடத்திலிருந்து இவங்க பெற்றுக்கொண்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லை, தனித்தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு வீடாக போய் சந்தித்து அந்த வீட்டில் சாபம் இருக்கிற மாதிரியும், அந்த சாபத்தை வந்து இவங்க ஜெபம் பண்ணி விரட்டுற மாதிரியும், அதுக்கு இவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, கிளம்பிட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்னு, இயேசு கிறிஸ்துவினால் பெற்ற அபிஷேகம் உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறது.
அவர் உங்களுக்கு சகல விஷயத்திலும் உங்களை வந்து போதிப்பார். உங்களுக்கு யாரும் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அது சத்தியமுள்ள வார்த்தைகள், அது பொய்யானதல்ல. நீங்கள் என்ன பண்ணுங்க, அதன்படியே நடங்க, அதில் நிலைச்சிருங்கன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, கவனமாக இருக்கணும். ஒரு ஊழியக்காரர் நம்மளை தேடி வர்றாங்கன்னா உண்மையிலேயே அவர் ஊழியக்காரர் தானா, எதை அதிகமாக வலியுறுத்தி சொல்கிறாரு, அவருடைய நோக்கமெல்லாம் எதுவாக இருக்கிறது என்பதை முதல்ல அவரை பேச விட்டு அவர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு அதற்கு பிறகு தொடர்ந்து அவர்களோடு நாம் ஜபத்திலாகட்டும் ஊழியத்திலாகட்டும் தொடர்பு வச்சுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி அநேகர் கிளம்பிட்டாங்க வஞ்சிக்கிற ஆவிகளாக. பிரியமானவர்களே, கவனமாக இருங்க. இந்த வசனம் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. அப்போ ஆவியானவருக்கு இடம் கொடுத்து பரிசுத்த ஆவியானவரிடத்துல நாம் வேண்டுதல் செய்கிற போது அவரே நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அவர் நம்மளை வழி நடத்திடுவார். சகல சத்தியத்திலும் சகல விஷயங்களிலும் நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ நமக்கு ஒரு விஷயம் தோணுது, நம்ம ஒரு காரியத்தை செய்யணும், நமக்கு ஒரு சூழ்நிலை வந்து மாறணும் மாற தெரியுது அப்படிங்கிறப்போ அவரிடத்துல கேட்கிற போது அவர் நமக்கு அதுக்கு சரியான வழியை காண்பித்து கொடுப்பார். இதுக்காக ஒரு மனுஷனை தேடி போகிற போது தான் நம்முடைய அவசர நிலையை அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய ஒரு ஒரு பயத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நம்மிடத்திலிருந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக கடவுளுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து என்கிற அந்த உன்னதமான இரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு இந்த அறிவுரை சொல்லப்படுகிறது. என்னென்னு, நீங்கள் பெற்றிருக்கிற அபிஷேகத்தில் நிலைச்சிருங்க. இந்த அபிஷேகம் ஆவியானவர் உங்களை சகல போதனைகளையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை போதிப்பார், அதில் நிலைச்சிருங்கன்னு சொல்கிறார். அந்த வார்த்தைகள் சத்தியமானதுன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த அனுதின உணவின் வாயிலாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, நாம் பெற்றிருக்கிற அபிஷேகத்தில் நிலைத்திருப்போம். எதுவாக இருந்தாலும் நம்ம ஆவியானவரோட சமூகத்தில் கேட்டு அவரிடத்தில் அறிவுரையை பெற்றுக்கொண்டு நாம் அதன்படி நடக்கிறவர்களாக இருப்போம். நிச்சயமாகவே இந்த உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக நாம் வாழ முடியும். ஏமாந்து போய் விடாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாகவும் இருக்க முடியும். நீங்கள் இருப்பீங்களா? ஆவியானவருக்கு இடம் கொடுங்க. நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பானவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு இதை தெரிவிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அனுதின உணவுங்கிற இந்த ஊழியத்திற்கு, சின்ன ஊழியத்திற்கு அது ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி.
இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. உமது கிருபையினாலும் உமது போதிப்பினாலும் உம்முடைய போதனையினாலும் நீர் எங்களை வழி நடத்தும். நீர் இந்த பூமியிலே உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவை மனிதனாய் அவதரிக்க செய்து இந்த வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காண்பித்து போயிருக்க செய்திருக்கிறீர். அவரை பின்பற்றி அதன்படி நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய். நீர் கொடுத்திருக்கிற அந்த அபிஷேகத்தை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு அதிலே நிலைத்திருக்க நீங்கள் தயவு பாராட்டு. எல்லாவற்றையும் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.